மத்திய பட்ஜெட்டில் மாநிலங்களுக்கு பாரபட்சம் காட்டப்படுவதாக கூறி எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் இன்று கடும் அமளியில் ஈடுபட்டன. மாநிலங்களவையின் தலைவர் ஜெக்தீப் தங்கர் தலைமையில் இன்று அவை கூடியதும் காங்கிரஸ் கட்சியின் மாநிலங்களவைத் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசினார். அப்போது மக்களவையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட் நாற்காலியை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட பட்ஜெட் என்று விமர்சித்தார். இதற்கு ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அவையில் கடும் அமளி ஏற்பட்டது. இதன் பின்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையில் இருந்து வெளிநடப்பு செய்தார்கள். இதனைத் தொடர்ந்து அவையில் பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட்டில் எந்த ஒரு மாநிலமும் புறக்கணிக்கப்படவில்லை என்றும் தமது பதிலுரையை கேட்காமல் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்துவிட்டதாகவும் கூறினார். இதேபோல் மக்களவையிலும் எதிர்க்கட்சிகள் மத்திய பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடும் அமளியில் ஈடுபட்டனர். மக்களவையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள மத்திய பட்ஜெட்டில் புற்றுநோயை குணப்படுத்தும் மூன்று முக்கிய மருந்துகளுக்கு சுங்க வரி ரத்து செய்யப்பட்டிருப்பதன் மூலம் சுமார் இருபத்தி ஏழு லட்சம் நோயாளிகள் பயனடைவார்கள் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உயிர்காக்கும் மருந்துகளின் விலையை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. இதன்படி மத்திய பட்ஜெட்டில் பல உயிர்காக்கும் மருந்துகள் மற்றும் உபகரணங்களுக்கான சுங்க வரி ரத்து செய்யப்பட்டுள்ளது மற்றும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இதன்படி மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், பித்தப்பை புற்றுநோய் ஆகியவற்றை குணப்படுத்தும் மூன்று முக்கிய மருந்துகளுக்கான சுங்க வரி ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் நாடு முழுவதும் சுமார் இருபத்தி ஏழு லட்சம் நோயாளிகள் பயனடைவார்கள் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் எக்ஸ்ரே இயந்திரங்களுக்கான உபகரணங்களுக்கும் சுங்கவரி மாற்றியமைக்கப்பட்டுள்ளதால் எக்ஸ்ரேவுக்கான கட்டணமும் வெகுவாக குறைய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சுகாதாரத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. முனைவர் ஆராய்ச்சி பட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வீதம் உதவித்தொகை வழங்குவதற்கான தேர்ச்சி கடிதம் இதுவரை வழங்கப்படவில்லை என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் படிப்பை தொடங்க முடியாமல் மாணவர்கள் தவித்து வருவதாக அவர் கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் கல்லூரி கல்வி இயக்குநரகம் காட்டும் அலட்சியம் கண்டிக்கத்தக்கது என்றும் தமிழக அரசு இனியும் மாணவர்களை அலைக்கழிக்காமல் தேர்ச்சி கடிதங்களை வழங்கி குறித்த காலத்தில் முனைவர் பட்டப்படிப்பில் சேர்வதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தமது அறிக்கையில் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே காட்டு யானைகள் நடமாட்டத்தால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். சின்னார் காந்தலூரு வனப்பகுதியில் தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக தமிழக கேரள எல்லையிலிருந்து வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு நுழைவதாக புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் தனியார் விடுதிக்குள் நுழைந்த காட்டு யானைகள் கதவை உடைத்து வெளியேறும் வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. அந்த யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து தமிழகத்தில் உள்ள அவரது பூர்வீக கிராமத்தில் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடும் நிலையில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட தற்போதைய அதிபர் பைடன் திடீரென தேர்தலில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். மேலும் ஜனநாயக கட்சி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் போட்டியிட ஆதரவு அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அவரது சொந்த கிராமமான திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அவரது சொந்த கிராமமான துளசேந்திரபுரத்தில் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. எத்தியோப்பிய நாட்டின் தென்பகுதியில் ஏற்பட்ட கடும் நிலச்சரிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை இருநூற்று இருபத்தொன்பதாக அதிகரித்துள்ளது. தொடர்ந்து பெய்த பலத்த மழையால் அங்கு பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இரவில் உறங்கிக் கொண்டிருந்த மக்கள் நிலச்சரிவில் சிக்கி உயிரோடு புதைந்து போனார்கள். இதுவரை இருநூற்று இருபத்தொன்பது பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் தொடர்ந்து சடலங்கள் மீட்கப்பட்டு வருவதால் பலியானவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. உயிரிழந்தவர்களில் எண்பத்தோரு பேர் பெண்களும் அடங்குவர். இந்த நிலச்சரிவு குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ள எத்தியோப்பிய பிரதமர் அபி அகமது மீட்புப் பணிகளை துரிதமாக மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளார்.